Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் Kalki two eight nine eight A D. இந்த படம் அறுநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. Pan India movie. Pan India மூவினாலும் தெரியும் உங்களுக்கு, நிறையா லாங்குவேஜஸில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தினுடைய கதை என்ன? இந்த படத்தினுடைய கதை மகாபாரத போரில் ஆரம்பிக்குது. மகாபாரத போரினுடைய பதினெட்டாவது நாளில் கிருஷ்ணனை வந்து கொல்றதுக்காக அஸ்வத்தமன் போயிடுவார். இது வந்து கிருஷ்ணன் வந்து தப்பிச்சிடார். தப்பிச்சுட்டு அஸ்வத்தமனை கொல்ல போவார். அப்போ அஸ்வத்தமன் சொல்லுவார், அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியாருடைய மகன். நீ என்னை கொன்னுடு கிருஷ்ணா, அதுதான் நான் வந்து நான் செஞ்ச பாவத்துக்கு சரியாக இருக்கும்பாரு. உடனே கிருஷ்ணன் சொல்லுவார், அதெல்லாம் முடியாது, நீ செஞ்ச பாவத்துக்கு உன்னை கொல்லக்கூடாது, நீ உயிரோடையே இரு, உயிரோட இருந்து இங்கே மனிதர்களோடு இருக்கும்போது இந்த மனிதர்களை பார்த்து நீ தினசரி வந்து வேதனைப்படு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஒரு தீர்வு வேணும் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது தான் அவர் சொல்லுவார் கிருஷ்ணர், தீர்வு நான் தரேன், ஆறாயிரம் வருஷத்துக்கு பிறகு நான் வந்து ஒரு பெண்ணுடைய வயிற்றுல குழந்தையா பிறப்பேன். அப்போ வந்து என்னை அழிக்கிறதுக்கு நிறைய வில்லனுங்க தீய சக்தியெல்லாம் வருவாங்க, அதை நீ என்னை காப்பாற்றி என்னை பிறக்க வச்சுட்டா உனக்கு வந்து விமோசனம் கிடைச்சிடும், உன்னை உனக்கு வந்து விமோசனம் கிடைச்ச பிறகு நீ வந்து இறந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இவர் ஆறாயிரம் வருஷம் கழிச்சு இப்போ திரும்ப கதை ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா காசியில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் வறண்டு போய் இருக்கும். அங்கே வந்து நல்ல காற்று கிடைக்காது, நல்ல தண்ணி இருக்காது, நல்ல காற்று கிடையாது, மரம் கிடையாது, மழை பெய்யாது. இது மாதிரி ஒரு வறண்ட பாலைவனமாக காசி இருக்கும். இந்த காசியில் prabhas இருப்பார். அவருடைய கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியாக்குள்ளே போகிறதுனா நிறைய பணம் வேணும். அந்த பணத்துக்காக ஒரு காத்திருப்பார். அங்கே போயிட்டா நல்ல காற்று, நல்ல தண்ணி, இப்போ இருக்கிற ஊர் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இவர் அதுக்காக காத்துக்கிட்டு இருப்பார். இதுக்கு பேரலாக பார்த்தீங்கன்னா kamalhaasan அவர் வந்து ரொம்ப மாடர்ன் சயின்ஸ் டெக்னாலஜியோட ஒரு ஏரியா உருவாக்கி வச்சிருப்பார். அந்த ஏரியாவில் அவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இளம் கர்ப்பிணிகளில் எந்த பொண்ணுடைய கரு வந்து நூற்றம்பது நாளைக்கு மேலே வாழ்ந்துக்கிட்டு இருக்குதோ அந்த குழந்தையோட சீரத்தை எடுத்து தான் இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டா இளமையாயிரலாம், அதே மாதிரி இந்த உலகத்தில் வந்து அழியா வரம் பெற்றலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணி அந்த பெண்களை வந்து தேடிட்டு இருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தீபிகா படுகோனை இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கர்ப்பமாகி நூற்றம்பது நாள் ஆயிரும். ஆனால் எந்த செக்கப்லையும் அவங்க கர்ப்பம்னு காட்டாது. இதை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, kamalhaasan கூட அந்த சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு தீபிகா படுகோனுடைய சீரத்தை எடுக்க கூட்டிகிட்டு போகல அவங்க அங்கிருந்து தப்பிக்க வைக்கப்படுறாங்க. தப்பிக்க வைக்கிறது யாரு அப்படின்னா பசுபதி அவரு, அடுத்தது சோபனா, இவங்கெல்லாம் நல்லவங்க. இவங்க வந்து ஒரு மலைப்பகுதியில் யாருக்கும் தெரியாத ஒரு அழகான கிராமத்தை உருவாக்கி ஒரு அழகான ஊரை உருவாக்கி அங்கே நல்ல காற்று நல்ல ஆக்சிஜன் கிடைக்கிற மாதிரி இருப்பாங்க. அதுலேருந்து ஒரு பொண்ணு தான் இங்கே kamalhaasanோட டீமில் இருக்கும் ஸ்பையா. அது உங்களை தப்பிக்க வச்சிடும். தப்பிக்க வச்சு பாலைவனத்தில் போகும்போது தான் பசுபதி வந்து தீபிகா படுகோனை கர்ப்பத்தோட கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போகும்போது வழியில் அமிதாப் பச்சன் சேர்ந்துக்குவார் இவங்களை காப்பாற்றுறதுக்காக. ஏன்னா ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் வந்து குழந்தையா பிறப்புன்னு சொன்னது இப்போ தீபிகா படுகோனை சுமந்துட்டு இருக்கிற அந்த குழந்தை தான். அந்த குழந்தையை காப்பாற்றினா தான் தனக்கு விமோசனம் கிடைக்குங்கிறதுனால அமிதாப் பச்சன் வந்து தீபிகா படுகோனுக்கு பாதுகாப்பாக போவாங்க. அந்த வழியிலேயே prabhas பார்த்தீங்கன்னா அவருக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்காக காம்ப்ளெக்ஸ்குள்ளே போகணுங்கிறதுக்காக இந்த பொண்ணை எப்படியாவது தீபிகா படுகோனை வந்து டிஸ்டர்ப் பண்ணணுன்ட்டு இவரும் வருவார். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் அவங்களையும் காப்பாற்றுவாங்க. யார் தீபிகா படுகோனை காப்பாற்றுறதுக்கு இவரு கூட prabhas கூட ஃபைட் பண்ணுவார். இந்த மொத்த டீமும் இப்போ வந்து கண்டுபிடிச்சிருவாங்க kamalhaasan டீம். இவங்க தீபிகா படுகோனை எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா பசுபதி சோபனா இவங்களுடைய ஊரில் இருக்காங்க அப்படின்னு இந்த ஊரை நோக்கி எல்லாரும் போவாங்க. அங்கே தீபிகா படுகோனை காப்பாற்றப்படுறாங்களா, அதுக்கு அடுத்தது kamalhaasanுடைய நிலை என்ன, prabhas Amitabh பச்சனுடைய நிலை என்னங்கிறத இந்த படத்தினுடைய மீதி கதையை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாகத்துக்கான லீடை kamalhaasan கொடுத்துட்டு முடிச்சிடுவார். இந்த படத்தினுடைய ஹீரோ prabhasஆ இருந்தாலும் அமிதாப் பச்சன் தான் சீன் பை சீன் ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லையும் நம்மளை பிரமிக்க வைக்கிறாரு. நிறைய இடத்துல prabhasுக்கும் அமிதாப் பச்சனுக்கும் ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா prabhas வந்து நிறைய மாடர்ன் வெப்பன்ஸை அவர், ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் நிறைய மாடர்ன் வெப்பன்ஸை பயன்படுத்தி அமிதாப் பச்சன் அட்டாக் பண்ணுவாங்க. ஆனால் அமிதாப் பச்சன் வந்து கையில் வந்து ஒரே ஒரு தடி மட்டும் வச்சுக்கிட்டு அட்டாக் பண்ணுவார். அட்டாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கம்பீரம், அந்த பாடி லாங்குவேஜ், அந்த வாய்ஸ், இதெல்லாம் பார்க்க பார்க்க ரசிக்க வைக்குது. அதுக்கடுத்து தீபிகா படுகோனா இவங்க தான் வந்து இந்த படத்தில் ஃபுல் படமும் இவங்க நடிக்கிற இடத்துல மட்டும் பயங்கர எமோஷன் சென்டிமெண்ட் இருக்கும். இவங்க கோவப்படுற சீன் ஆகட்டும், அல்லது வந்து தப்பிச்சு போகணுங்கிற ஏக்கம் இருக்கிற இடமாகட்டும், தன்னை வந்து காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ உயிர் போகுது அப்படிங்கிற ஒரு கவலையிலாகட்டும், இவங்க ஒவ்வொரு சீன்லையுமே வந்து பிரமாதப்படுத்தியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அடுத்து தான் prabhas வந்து இந்த படத்தில் வந்து நம்மளால் இவர் ஹீரோ அப்படிங்கிறத உணர முடியுது. ஏன்னா இவர் வந்து எனி டைம் பார்த்தா ரொம்ப செல்ஃபிஷாக எப்படியாவது அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே போயிடணும், அதுக்குண்டான பணத்தை நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த மோட்டிவ்லேயே இருப்பார். இவருக்கு வந்து ஃபைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நான் சொன்ன மாதிரி நிறைய மாடர்ன் வெப்பன்ஸ் அவர் பயன்படுத்துறதுனால இவருடைய ஒரிஜினாலிட்டி ஃபைட்டை அந்த நம்ம பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சோபனா, பசுபதி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கேரக்டர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோனாவை காப்பாற்றி பசுபதி டீமு ஒரு டெசர்ட்டில் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ அந்த அவங்க யூஸ் பண்ணுற ஒரு வெப்பன் கலந்த ஒரு வண்டியில் தீபிகா படுகோனா கூட இன்னொரு பொண்ணு இருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தா அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு அவங்க ஜாலியாக அந்த இடத்துக்கு ஃபைட் பண்ணிவிட்டு அவங்க திரும்ப அந்த அந்த செக்மெண்ட்டில் அவங்க இறந்துருவாங்க. அந்த கேரக்டர் வந்து படத்தில் வந்து ஒரு பெரிய ரிலீஃபாகவும் நமக்கு பார்க்கும்போது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த kamalhaasan அவருடைய உருவமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரித்து போய் அவரும் வந்து ஒரு ஆயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு வாழ்ந்த ஒரு மாதிரியான ஒரு உடல் தோற்றத்தில் இருப்பார். அவருக்கு அந்த சீரமை போட்டு அவர் திரும்ப ஆக்டிவ் ஆனாதான் செகண்ட் ஹாஃப். அது மாதிரி கமலுக்கு வந்து இந்த படத்தில் இன்பிட்வீனில் ஒரு சில சீன்ஸ் வருவார். அடுத்து வந்து இந்த படத்தினுடைய எண்டில் வந்துட்டு பார்ட் டூக்கு உண்டான லீடை கொடுப்பாரு. அவருடைய வாய்ஸ், அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் இதெல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த படத்தில் நடிகர்களுடைய நடிப்புங்கிறத விட இந்த படத்தினுடைய மேக்கிங் தான் நம்மளை வந்து பிரமிக்க வைக்கிறது. இந்த படத்தினுடைய டைரக்டர் நாக் அஸ்வின். இவர் வந்து இந்த படத்தை வந்து யோசிக்கும் போது எப்படி யோசிச்சிருக்காருன்னா, இந்த கதையை நம்ம ஏன் வந்து பேன் இண்டியா மூவியாக எடுக்கணும்னு யோசிச்சிருக்காருன்னா, நம்ம ஏற்கனவே மகாபாரதத்தை வெவ்வேறு நடிகர்கள் நடித்து நம்ம பல டிவி தொடர்களில் பார்த்துருக்கோம். அதனால் இந்த கதையினுடைய பேக் ஸ்டோரியாக மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டாரு. அதில் இருக்கிற கேரக்டர்ஸில் எடுத்துக்கிட்டு இப்போ இருக்கிற மாடர்ன் வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு த ஒரு தரமான கதையாக இல்லைனாலும் இந்த படத்தினுடைய மேக்கிங் கொஞ்சம் வந்து தரப்படுத்தியிருக்காரு. அதுக்கு காரணம் இந்த படத்தினுடைய விசுவல் எஃபெக்ட்ஸ். டீநெக், பிரைம் ஃபோக்கஸ், இன்னும் ரெண்டு மூணு கம்பெனிங்கெலாம் சேர்ந்து இந்த படத்தினுடைய விசுவல் எஃபெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து மூணாக பிரித்து விசுவல் எஃபெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாமல் வறண்டு போய் பாலைவனமாக இருக்கிற காசி, இந்த ஏரியாவை இந்த பில்டிங்கில் இங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்வியலை காட்டுறதுக்காக ஒரு டீம் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சோபனா வாழ்கிற பகுதி, சோபனா பசுபதி வாழ்கிறது, அது வந்து அவங்க நல்லவங்க வாழ்கிறதுனால அந்த இடத்தையே ஒரு நல்ல சுத்தமாக அழகாக பளிச்சுன்னு காட்டியிருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணுற வெப்பன்ஸ் எல்லாமே பார்த்தாவே ரொம்ப சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் பிரிச்சிருக்காங்க. இன்னொரு செக்மெண்ட் வந்து kamalhaasan வாழ்கிற பகுதி, அது பார்த்தீங்கன்னா ரொம்ப மாடர்ன் சயின்ஸ் டெக்னாலஜி இருக்கிற மாதிரி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்குபேட்டரில் இருக்கிற மாதிரியே இருப்பார். அது மாதிரியான நிறைய செக்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். இது மாதிரி மூணாக பிரித்து அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினுடைய விசுவல் எஃபெக்ட்ஸ் உண்மையாலுமே ஹாலிவுட் தரத்துக்கு இருக்குது. நம்ம வந்து அவதார் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டிருக்கோம். இந்தியாவில் இது மாதிரி விசுவல் எஃபெக்ட்ஸ் படம் வராதான்னு நம்ம ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது, ஏன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த படம் வந்து ஓரளவுக்கு வந்து அதை நிறைவு செய்யுது. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பேன் இண்டியா மூவிக்கு மியூசிக் பண்ணுறாரு. பெரிய டெப்த்தான சீன்ஸு, க்ரௌடு, நிறைய டைலாக்கு, எமோஷன், சென்டிமெண்ட்ஸ் இதெல்லாம் இருந்தாலுமே இவர் அதுக்கு பொருத்தமான பின்னணி இசை கொடுத்துருக்காரு. நமக்கு வந்து இந்த படத்தை பார்த்துக்கிட்டு வரும்போது ஓ சந்தோஷ் நாராயணன் தான் மியூசிக்காக கரெக்டாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தோணுது. இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் டி ஜார்ஜ், இவருடைய கோஆர்டினேஷன் தான் அந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம். விஎஃப்எக்ஸ் கூடயும் ஆர்டிஸ்ட்டு கூடயும் டைரக்டர் கூடயும் இவர் கோஆர்டினேட் பண்ணி பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய டியூரேஷன் மூணு மணி நேரம். அதனால் இந்த படத்தினுடைய விமர்சனமும் கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து தொய்வு இருக்குது, செகண்ட் ஹாஃபில் வந்து ரொம்ப பரபரப்பாக கொண்டுட்டு போயிருக்காங்க. இந்த படத்தை சிறுவர்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக அமிதாப் பச்சன் கூட ஒரு சின்ன பையனை வச்சு ப்ளே பண்ணியிருக்கிறது புது உத்தி. ManiTalks நேயர்களே, இந்த படத்தை உங்கள் வீட்டு குட்டீஸுங்களோட நீங்கள் நிச்சயமாக ஒரு ட்ரிப் போய் பார்க்கலாம். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க.